வணக்க நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இனி நம்ம பார்க்குற கோயில் பார்த்தீங்கன்னா திருமயிலாடி. இந்த ஊர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீர்காழி புத்தூர், இந்த பக்கம் சிதம்பரம் புத்தூர் வழியாக போனோம்னா மாதானம் வழி இருக்கின்ற இந்த திருமயிலாடி திருத்தலம் மிக அற்புதமான ஒரு திருத்தலம். வாங்க கோயில் பார்த்து கொண்டே தல வரலாறும் கேட்போம் வாங்க.
இறைவி பிருகன் நாய்க்கு இரண்டு சன்னதிகள் அமைந்துள்ளது சிறப்பு. இங்குள்ள முருகனின் உற்சவ மூர்த்தியும் சிறப்பானவைதான். தேவ அசுர யுத்தம் முடிந்து சூரனாகிய மயில் மீது அமர்ந்தபடி குமரக்கடவுள் திருமயிலாடி தலத்தில் எழுந்திருக்கிறார். இத்தலத்தில் இறைவன் சுந்தரேஸ்வரர் என்ற திருப்பெயருடனும் உமாதேவி பிருகன் நாயகி என்ற திருப்பெயருடன் அருள்பாலித்து வருகின்றனர். குமர விநாயகர், பாலசுப்பிரமணியர், சித்தி விநாயகர், பத்மாசன கோல தட்சிணாமூர்த்தி, சிவகாம சுந்தரி சமேத நடராஜர், சனி பகவான், லிங்கோத்பவர் என்ற பல தெய்வங்கள் அருளும் இத்தலத்தில் விருட்சம் வில்வம். இக்கோயிலில் பாலசுப்பிரமணியர் தவக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். சூரபத்மனாகிய ஆணவமயில் முருகன் பாதத்தில் பாதரட்சையாக தன்னுடைய முகத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது. இடது கால் பெருவிரலுக்கும் அடுத்த விரலுக்கும் இடையே தலையை தூக்கி முருகப்பெருமான் திருமுகத்தை பார்த்த வண்ணம் தோற்றமளிக்கிறது. மற்றொரு பாதத்தில் பாதரட்சை காணப்படுகிறது. இக்கோயிலில் வடதிசை நோக்கியவாறு அருளும் முருகனை தென்முகமாக நின்று வழிபட்டால் பில்லி சூனியம் பெரும்பகை அழியும் என்கிறார்கள். ஊழ்வினையால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த முருகனை வழிபட்டால் இன்னல்கள் மறைந்து இன்ப வாழ்வு தொடரும். பக்தர்கள் தங்களது வேண்டுதல் நிறைவேறியவுடன் முருகனுக்கு பாலபிஷேகம் செய்தும் புது வஸ்திரம் சாற்றியும் அர்ச்சனை செய்து வேண்டுதல் நிறைவேற்றப்படுகிறது. அக்காலத்தில் இக்கோயில் திருப்பணி நடந்து கொண்டிருக்கும் போது பிருகன் நாயகி சிலையில் விரல் பகுதி உடைந்துவிட அந்த சிலையை அப்படியே வைத்துவிட்டு வேறு புதிய சிலையை வடித்து பிரதிஷ்டை செய்ய தயாராகுகின்றனர். அப்பொழுது ஒரு நாள் கோயில் திருப்பணியில் ஈடுபட்டிருந்தவர் அவரது கனவில் தோன்றிய பிருகன் நாயகி, உனது தாய்க்கு வயதானாலோ உடல்நிலை சரியில்லை என்றாலோ ஒதுக்கி வைத்து விடுவாயா, அல்லது அவளுக்கு பதில் வேறு தாயை ஏற்றுக்கொள்வாயா, என்னை ஏன் மாற்றுகிறாய் என்ற கேள்வி எழுப்பியதோடு எனக்கும் இந்த கோயிலில் சன்னதி அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்தபடி இரண்டு சன்னதிகள் அமைக்கப்பட்டு உள்ளன. சிங்கத்தீவில் பத்மாசுரன் என்ற அரக்கன் கொடுங்கோலாட்சி புரிந்து வந்தான். அவன் தேவர்களை துன்புறுத்தி வந்ததால் கோபம் கொண்ட முருகப்பெருமான் தனது படைகளுடன் சென்று பத்மாசுரனுடன் போர் புரிந்தார். முருகப்பெருமானை எதிர்த்து போரிட முடியாத பத்மாசுரனோ அவரை வஞ்சனையால் வீழ்த்த எண்ணி அபிஷார வேள்வியை தொடங்கினான். அப்பொழுது வேள்வி தீயிலிருந்து சூரதேவதை வெளிப்பட்டு தேவர் படவை கடுமையாக வெப்ப நோயினாலும் வைரஸினாலும் சூர நோயாலும் வாட்டியிருக்கிறாள். இதனை கண்ட முருகக் கடவுள் திருமயிலாடி தலத்தில் வடதிசை நோக்கி தவம் செய்து சீதாள தேவியை வருவித்தார்.
அவள் சூரதேவதையுடன் சண்டையிட்டு வென்று அவளை முருகனிடம் ஒப்படைத்தாள். இதன் பின்னர் தேவர்கள் சோர்வு நீங்கி உற்சாகம் பெற்று மீண்டும் போரிட்டு பத்மாசுரனை வென்றனர். தேவர் தலைவனாகிய இந்திரன் முருகப்பெருமானை இதே தலத்தில் தவக்கோலத்தில் இருக்குமாறு வேண்டி அவ்வாறே பிரதிஷ்டை செய்து வழிபட்டான். ஆணவ மலத்தின் வடிவமாகிய சூரன் மயிலாக நின்று அவரை தாக்குகின்றான். ஆணவ மலத்தை அழிக்க முடியாது, அடக்கத்தான் முடியும். அடங்கியிருந்தாலும் ஆணவமானது அவ்வப்போது தன்னுடைய குணத்தை காட்டு கொண்டுதான் இருக்கும். இத்தத்துவத்தை உணர்த்துவது போல திருமயிலாடி உற்சவ மூர்த்தியின் வடிவம் அமைந்துள்ளது. ஒரு சமயம் இத்திருக்கோயிலில் பார்வதி தேவியை சீண்டி பார்க்க நினைத்த சிவபெருமான் இணையில்லாத பேரழகு வடிவமானவன் நான் தான் என்கிறார். உமாதேவியோ இல்லை இல்லை, நானே அழகில் சிறந்தவள் என்ற பதில் கூறுகிறார். யார் அழகு என்ற விவாதம் தொடர ஒரு கட்டத்தில் சிவபெருமான் கோபமாகி மறைந்து போகிறார். பெருமானை காணாது தவித்த உமாதேவி ஐயோ தவறு செய்துவிட்டோமே என்று வருந்துகிறாள். எம்பெருமான் எப்படி வரவழைக்க வேண்டும் என்ற வித்தை தெரிந்த உமாதேவி உடனே அழகிய மயில் வடிவம் எடுத்து கண்ணுவாச்சிபுரம் என்ற திருத்தலத்திற்கு சென்று சிவனை வழிபடுகிறாள். அப்போது அழகிய கோலத்தில் சுந்தர மகாலிங்கமாக காட்சியருளித்திருக்கிறார் சிவபெருமான். சிவனின் சுந்தர வடிவம் கண்ட உமாதேவி உச்சிக்கு சென்று மயில் வடிவமாக மாறி தனது தோகை விரித்து ஆனந்த நடனம் ஆடினாள். அது முதல் இத்தலம் திருமயிலாடி என்ற பெயர் பெற்றிருக்கிறது. கண்ணுவ மகரிஷி யோக சாதனை செய்த தலம் என்பதால் இந்த ஊர் கண்ணுவாச்சிபுரம் என்ற அக்காலத்தில் அழைக்கப்படுகிறது. அதிசயத்தின் அடிப்படையில் இறைவி பிருகன் நாயகிக்கு இரண்டு சன்னதிகள் அமைந்துள்ளது சிறப்பு. இங்குள்ள முருகனின் உற்சவ மூர்த்தியும் சிறப்பானவைதான். தேவசுர யுத்தம் முடிந்து சூரனாகிய மயில் மீது அமர்ந்தபடி குமரக்கடவுள் திருமயிலாடி தலத்தில் எழுந்தளிக்கிறார்.
கோயில் பார்த்து கொண்டே தல வரலாறு கேட்டிருப்பீங்க. தல வரலாறு நீங்கள் கேட்ட உடனே உங்கள் மனசு அப்படியே ஒரு புத்துணர்ச்சியாக ஏற்படுத்தும். அந்த அளவுக்கு இருக்கும் தல வரலாறு. சீர்காழி பக்கம் வந்தீங்கன்னா இந்த கோயில் வாங்க. மிக மிக ஒரு சக்தி வாய்ந்த ஒரு திருக்கோயில், அற்புதமாக இருக்கும் கோயிலும். நீங்கள் வீடியோ பார்த்துருக்கலாம். அதே போல் இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்ம அடுத்த வீடியோ போகிறது கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்துருக்கோம். வேறொரு வீடியோ நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.